நாம் நினைத்துக் கொள்கிறோம், நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வம் என்பது நாம் வசதியோடு வாழ்வதற்கு என்று நாம் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய செல்வம் என்பது வறியவர்களிடத்திலே போய் சேர வேண்டும். அதற்குரிய அந்த சோதனையின் காரணமாகத்தான் அல்லாஹ் தாலா நமக்கு செல்வத்திலே உயர்ந்த நிலையிலே ஆக்கி வைத்திருக்கிறான். தேவைக்கு அதிகமாக ஒரு செல்வந்தனுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் அவன் இஷ்டத்திற்கு செலவு செய்வதற்கு தரவில்லை, மாறாக வறியவர்களுக்கு அவன் கொடுத்து உதவுகிறானா இல்லையா என்பதை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காகவே அவனுக்கு செல்வத்தை தந்திருக்கிறான். செல்வத்திலே அழிந்து போனவர்கள் இருக்கிறார்கள், செல்வத்திலே செல்வத்திலே மிகவும் தாழ்ந்த நிலைக்கு ஆக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். எனவே செல்வ நிலை என்பது நாம் அல்லாஹ்விடத்திலே சிலருக்கு கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான், சிலருக்கு அல்லாஹ் எடுத்து அல்லாஹ் சோதிப்பான். செல்வ நிலையிலேயும் செல்வம் குறைகின்ற நிலையிலேயும் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய வீண் விரயமான செலவினங்களை அல்லாஹ் போக்கி தேவையான செலவினங்களை செய்து ஏழைகளை வறியவர்களை ஆதரிக்கக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயத்தை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.